அந்த காலத்து ஹஸ்பண்டுங்க மனைவிமார்களை அடிமையா வச்சிருந்தாங்க. ஆனா இந்த காலத்து ஹஸ்பண்டுங்க தாண்டி எல்லாருமே ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஃப்ரீடம் கொடுக்குற பேர்ல உயிர் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆஹ் ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் நீங்க எல்லாம் இன்ஸ்டால வந்து இவ்வளவு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆமா, இல்லனா
இப்ப பாரு, இந்த காலத்து ஹஸ்பண்ட் மாதிரி நடந்துக்கிட்டேன் நானு.
என்ன பண்றப்ப?
காட்டு காட்டு, மேல வெய்யி.
என்ன பண்ற நீ? என்ன
உங்க பாசத்தை காட்ட சொன்னல, காட்டுற பாரு பாசத்தை.
அதுக்குன்னு
இப்ப எப்படி காட்டுற பாரு, வெய்யி.
என்ன பண்ண போற?
இருடா, ஏன்டா பதற?
என்ன பண்ண சொல்லு? காலையில ஒழிச்சிட்டு போற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய் என்ன பண்ற இப்போ? பாசத்தை காட்டிட்டு இருக்கேன்ப்பா.
அது காலை அழுத்துற,
ஆமா, நான் அமுக்காம காட்டு.
காலை வாரி விட்டுறாத ரவி.
ஐயோ ஹலோ, உங்களெல்லாம் அடிமையா வச்சிருந்துக்கணும்ப்பா.
ரவி வேண்டாம் ரவி.
உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்தோம்ல, உங்களை வெளியில விட்டோம்ல. சொல்லுவாங்கல்ல, அடுப்பு அடுப்புதும் பெண்களுக்கு படிப்பதற்கு கேட்டார்.
என்ன ஃப்ரீடம் கொடுத்தீங்க?
ஆனா பாரதியார் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
பெண்களுக்கு கல்வி முக்கியம்னாரு.
பாரதியாரா பாரதி ராஜாவா?
சரி,
அப்படிப்பட்ட இடத்துல வந்து நாங்கெல்லாம் வந்து சால்ட்டா பேசிட்டு இருக்க. இந்த காலத்தாளுங்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும்ப்பா.
ஏண்டா ஏண்டா ஒரு பஜ்ஜிக்காக ஏண்டா இப்படி ஐஸ் வைக்கிறியா நீ? நீ?